நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பாஜக ஆட்சியில் மெகா ஊழல் அம்பலப்படுத்திய ராகுல் காந்தி. என்னப்பா பத்தாண்டு காலமாக இதை வெளிப்படுத்தாம ராகுல் காந்தி என்ன தூங்கிட்டு இருந்தாரா? திடீர்னு தேர்தல் நேரத்தில் வந்து பாஜக ஆட்சியில் மெகா ஊழல். இத்தனை ஆண்டு காலம் இவரும் என்ன பண்ணாருன்னு தெரியல. இந்த ஊழலை இத்தனை ஆண்டு காலம் வெளியே வராம யார் பார்த்துட்டாங்கன்னு தெரியல. அதனால இந்த ஊழலினுடைய உண்மையான முகம் என்ன, யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குது, இணையதளத்தில் கிடைத்த செய்தி, டிவிகளில் வந்த செய்தி எல்லாவற்றையும் தொகுத்து நான் படித்து பார்த்த பிறகு இந்த ஊழலில் உண்மையாகவே ஈடுபட்டிருக்கிறவங்க யாரு, பாஜக ஆட்சியில் தான் இது நடந்திருக்கிறதா, இதில் அதிமுகவுக்கு தொடர்பு இருக்கிறதா, எல்லாவற்றையும் நம்ம பார்க்க போறோங்க. கூடுதலாக வந்து பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட போறாரா செல்வ பெருந்தகை அவர்கள். அதற்கு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, சரி முற்றுகை இடுறதா இடுறீங்க, என்னைக்கு வர்றீங்க என்பதை முன்கூட்டியே சொல்லிட்டு வந்து முற்றுகையிடுங்களேன், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை கிட்ட வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. எதற்கு? காங்கிரஸ் கட்சிக்காரங்க பாஜக அலுவலகத்தை வந்து முற்றுகையிடுகின்ற போது ஓடி தப்பிச்சு கொள்றதுக்கா? எதற்காக வரும்போது முன்னாடியே சொல்லிட்டு வாங்க என்று அண்ணாமலை சொல்லியிருக்கின்றார். அதையும் பார்க்கலாமா? ரெண்டாவது, எதற்காக முற்றுகையிட போறாங்களா அதையும் பார்க்கலாம். அதனையும் தாண்டி காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் காண்டீபன் அவர்கள் போயிட்டு சென்னை கமிஷனர் ஆபீஸில் அண்ணாமலை அவருடைய செல்போன் உரையாடல்களை ஒரு வருஷமா பேசியிருக்காரு இல்லையா, அந்த உரையாடல்களை ஒட்டு மொத்தமாக ஆராயுங்களேன், அதில் ஒரு உண்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புகார் அளித்திருக்கின்றார். திடீர்னு அண்ணாமலை அவருடைய செல்போனுடைய உரையாடலை எதற்காக காவல்துறை ஆணையர்கள் வந்து ஆராய வேண்டும், எதற்காக புகார் அளிச்சிருக்காங்க, எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதோட போச்சுன்னா உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. இப்போதான் முதன்முறையாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. பாஜக ஆட்சியில் நடந்த மெகா ஊழல் தொடர்பாக ராகுல் காந்தி மட்டும் பேசல, அறப்போர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஜானகிராமன் அவர்களும் வந்து இந்த ஊழல் தொடர்பாக டிவியில் பேசினார். அதற்கு முன்பாக ஒரு யூடியூப் சேனலில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் மின்சார வாரியத்துக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் நடந்திருக்குது ஆயிரம் கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிவிட்டு சில தரவுகளை சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி யாராவது விஞ்ஞானபூர்வமான ஊழல் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் களத்தில் இறங்கி அம்பலப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ அவர் என்ன பேசினார் என்ற விஷயத்தை ஒரே ஒரு அரை நிமிஷம் கேட்டுவாங்க. அதற்கு பிறகு ராகுல் காந்தி அம்பலப்படுத்தின ஊழலை பற்றியும் பார்க்கலாம். இதோட விஞ்ஞானபூர்வமான ஊழல் சொல்றார் இல்லையா, அதை பற்றி நம்ம பார்க்கலாம்.
இன்னைக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்து இருபத்தி மூன்று வரை கிட்டத்தட்ட வாங்கப்பட்ட இருபத்தி இருபத்தாறாயிரத்தி ஐநூறு டிரான்ஸ்ஃபார்மரை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம். நாற்பத்தைந்தாயிரம் டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினாங்க. அந்த நாற்பத்தைந்தாயிரம் அனலைஸ் பண்ணோம். அதுலேயே கூட்டு சதிகள் நிறைய இருக்கிறத பார்க்க முடியுது. இருபத்தாறாயிரத்தி ஐநூறு இன்னும் ஸ்பெசிஃபிக்கா நம்ம பார்க்கும்போது என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று, இந்த டிரான்ஸ்ஃபார்மர்கள் இருபத்தைந்து கேவிஏ, நூறு கேவிஏ, அறுபத்தி மூணு கேவிஏ, இருநூத்தம்பது, ஐநூறு மாதிரி வெவ்வேறு கெப்பாசிட்டியில வாங்கப்படுது. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கும் பொழுது டெண்டர்னு ஒன்று போடுவாங்க. அந்த டெண்டர்ல நிறைய தனியார் நிறுவனங்கள் பங்கெடுத்து போட்டி போடணும். போட்டி போட்டு யார் குறைந்த விலை சொல்றாங்களோ அவங்களுக்கு இந்த ஆர்டர் கொடுப்பாங்க. ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய கூட்டு சதி வந்து அரங்கேறும். அந்த கூட்டு சதியில என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஓ எல்லா போட்டி போடக்கூடிய எல்லா நிறுவனங்களும் ஒரே ரேட்டு கொடுக்குறாங்க. இது நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு ஊழலை வந்து நீங்க பார்க்க முடியாது. ஈ டெண்டர் தான்
அதாவது சந்தை விலையோட அதிகமா.
அது அது அதோட விலைக்கு வரும், விலையும் அதிகம். ஆனா ஒரு இதுல வந்து என்னன்னா ரொம்ப முக்கியமான கூட்டு சதி எங்கன்னா எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறாங்க ஒரே விலை தான் அப்படின்னு போட்டி போடணும்னு சொல்லிடுறாங்க போல இருக்கு. எல்லாம் அச்சடிச்ச மாதிரி. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஐநூறு கேவிஏ எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐநூறு கேவிஏ டிரான்ஸ்ஃபார்மர்ல இருபத்தாறு பேர் போட்டி போடுறாங்க அப்படின்னு சொன்னா இருபத்தாறு பேரும் அச்சடிச்ச மாதிரி ஒரே விலை சொல்றாங்க, பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய். இருபத்தாறு பேரும். அப்ப ஒரு மேனுஃபேக்சரருக்கு கூடவா ஒரு பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொட்டேஷன் கொடுக்க முடியாது, இல்ல முன்ன பின்ன இல்ல அப்படின்னா எப்படி சொல்லி வச்ச மாதிரி ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னா இந்த கூட்டு சதியுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா இது எல்லாமே வந்து சந்தை மதிப்பை விட பயங்கர அதிகமாக கொடுக்கப்படுது.
இல்ல, கொஞ்சம் கூட முன்ன பின்ன சார்.
ஜானகிராமன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த வீடியோவில் தமிழக அரசாங்கமானது தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறாங்களாம் பல்வேறுபட்ட கெப்பாசிட்டியில். அதுக்கு பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்த புள்ளி கோருகின்றார்கள். நாங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கி கொடுக்குறோம், எங்களுக்கு அந்த ஒப்பந்தத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்திடத்தில் முறையிடுறாங்க, அதாவது டெண்டர் போடுறாங்க. ஆனால் அப்படி ஏகப்பட்டவர் டெண்டர் போட்டாலும் கூட அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே விலையை தான் போடுறாங்களாம். இந்த விலைக்கு நாங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே விலையை போடுறாங்களாம். அப்படின்னா இந்த ஒப்பந்த புள்ளி கோருகின்ற அத்தனை பேருக்குமே வந்து நீங்கள் என்ன விலை போடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக அரசாங்கம் இல்லை தமிழ்நாடு மின்சார வாரியமானது எல்லாருக்கும் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னா ஒப்பந்தம் எடுக்கிறவங்க அத்தனை பேரும் டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதலுக்கு ஒரே விலையை வந்து நிர்ணயித்து ஒப்பந்தம் போடுவாங்களா? அதனால் எல்லாரும் ஒரே விலையை போட்டிருப்பதனால தமிழக அரசாங்கமானது யாரெல்லாம் ஒப்பந்தம் கோரியிருந்தாங்களோ அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஒப்பந்தத்தை பிரித்து கொடுக்கின்ற நிலைக்கு போய்விட்டது. கிட்டத்தட்ட தமிழக அரசாங்கமானது நாற்பத்தி ஆறாயிரம் டிரான்ஸ்ஃபார்மர்களை வாங்கியிருக்குது பல்வேறுபட்ட கெப்பாசிட்டிகள் கேட்டகரியில். இதில் என்ன ஊழல் நடந்திருக்குது, எல்லாரும் வாங்கி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு ஜானகிராமன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இதே டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதலை வந்து ராஜஸ்தான் அரசாங்கமானது முன்னெடுத்தது. அவங்க ஏழரை லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. எந்த கம்பெனியில் தமிழக அரசாங்கம் வாங்கியிருக்கிறதோ அதே மாதிரி என்ன கெப்பாசிட்டியில் தமிழக அரசாங்கம் வாங்கியிருக்கிறதோ அதே தான் ராஜஸ்தான் அரசாங்கம் வாங்கியிருக்குது. அங்கே வாங்கின டிரான்ஸ்ஃபார்மர் ஆனது ஏழரை லட்சத்தில் போயிருக்குது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கி கொடுத்த ஒப்பந்ததாரர்களை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டரை லட்சத்தில் வாங்கியிருக்காங்க. அப்போ தெரிஞ்ச நாலரை லட்ச ரூபாய் இல்லை நாலு லட்ச ரூபாய் கொள்ளடிச்சிருக்காங்களா இல்லையா? அதனால் தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டம் ஏற்பட்டிருக்குது, இல்லைன்னா ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு இந்த ஜானகிராமன் அவர்கள் நேற்று ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்திருந்தார். இந்த கருத்துக்கும் நமக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாதுங்க.
ஏன்னா ராகுல் காந்தி வெளிப்படுத்தின ஊழல் பற்றி பேசுகிற ஜானகிராமன் அவர்கள் இதையும் பேசியிருக்கிறார் என்ற விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கின விஷயமானது இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூணு அந்த ஆண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்குதான். இந்த காலகட்டத்தில் எந்த ஆட்சி இருந்தது என்ற விஷயத்தை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அப்போது தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு அதானி மட்டுமே வந்து இழப்பீடை ஏற்படுத்தலை, வேற ஒரு அரசாங்கமும் இழப்பீடை ஏற்படுத்தியிருக்குது என்ற விஷயமானது நமக்கு புலனாகிறது. இப்போ ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆட்சி மீது சொல்லப்பட்ட ஊழல் என்ன அதை சொல்லிடலாமா? அதானி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெண்டாம் தேதி அன்றைய இருந்த மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து ஒரு ஒப்பந்தம் போடுறார். மத்திய அரசாங்கத்துக்கிட்ட அன்றைக்கு இருந்த தமிழ்நாடு அரசாங்கமானது எங்களுக்கு நிலக்கரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி நிலக்கரி கேட்கின்ற பொழுது நீங்கள் அதானி கிட்ட வாங்கிக்கலாமே, நாங்கள் அதானி கிட்ட தான் நிலக்கரி வாங்க போகிறோம், அதை அப்படியே உங்களுக்கு மடைமாற்றி விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருந்த அரசாங்கமானது நிலக்கரி விஷயத்தை அப்படியே வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு மாற்றி விடுது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் மத்திய அரசாங்கமாக யார் இருந்தாங்க? காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தது. அப்போது அதானி வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா கிட்ட இருந்து நிலக்கரியை வாங்கி தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு தரலாம் என்ற ஒப்பந்தத்தை தந்தது யாரு? காங்கிரஸ் அரசாங்கம். அதோட நிலக்கரியை பரிசோதித்தது யாராக இருக்கும் அன்றைய காலகட்டத்தில்? ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் மத்தியில் இருந்த அரசாங்கம். அப்போ எந்த அரசாங்கம் இருந்தது? காங்கிரஸ் அரசாங்கம். விலையை நிர்ணயம் செய்தது யாரு? அன்றைக்கு இருந்த மத்திய அரசாங்கம். ஸோ அதானி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒப்பந்தம் போட்டிருப்பாரு. அந்த ஒப்பந்தத்தெல்லாம் சரி பார்த்து அன்னைக்கு கொடுத்த நிலக்கரியெல்லாம் சோதனை செய்து பார்த்து அதானியே வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் இருந்து நிலக்கரியை தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு கொடுக்கலாம் என்று அனுமதி அளித்தது யாரு? அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம். அன்னைக்கு காங்கிரஸ் அரசாங்கமானது அதானி அவர்களை பொறுத்த வரைக்கும் தரமற்ற நிலக்கரியை கொடுக்குறாரு. அதனால் பெருசாக ஆற்றல்லாம் கிடைக்காது. ஆற்றல் அதிகமாக கிடைக்கலன்னு வச்சுங்களேன், வெறுமனே புகை தான் போகும். புகை போனால் மாசடையும், மாசடைஞ்சால் மின்சாரம் தயாரிக்க முடியாது. அதனால் நிறைய தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு இழப்பு ஏற்படும் அப்படின்லாம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க எதையும் கண்டுக்கல போல இருக்குது. ஆனால் இன்னைக்கு பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருந்த மோடி அவர்கள் என்ன பண்ணாரு? இந்தோனேஷியாவில் இருந்து நிலக்கரியை வாங்குறாரு அதானி அவர்கள். ஒரு டன்னு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்குறாரு. ஆனால் தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கிட்ட ஏழாயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கிறார் ஒரு டன்னு. அதனால் வாங்கின விலையை விட ரெண்டு மடங்கு கூடுதலாக விலை வச்சு விற்கிறார். கேட்டால் தரமான நிலக்கரி தான் என்று சொல்கிறார். இதையெல்லாம் மோடி அரசாங்கம் கண்டுக்காம விட்டுடுச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க நண்பர்கள் அப்படின்னு தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி அளவுக்கு இழப்பீடு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறப்போர் இயக்கத்தினுடைய ஜானகிராமன் அவர்கள் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வச்ச பிறகு கணக்கிட்டு வெளியே வந்து சொல்லியிருக்கிறாருங்க.
இந்த நிலக்கரியை எப்படி கொள்முதல் பண்ணியிருக்கிறார் என்று சொல்லிட்டு ராகுல் காந்தி சொல்கிறாருன்னா, இந்தோனேஷியாவிலிருந்து நிலக்கரியானது நேராக வந்து பிரிட்டிஷினுடைய வெர்ஜின் தீவுக்கு போகுது. அங்கே அதானி கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவிலேருந்து நிலக்கரி வாங்குற மாதிரி. பிறகு வெர்ஜின் தீவிலிருந்து சிங்கப்பூர் வருது. சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய அதானி கம்பெனியானது மீண்டும் அதானி கம்பெனி கிட்டேருந்தே வாங்குது. அதனால் விலை ஏறுது. மீண்டும் சிங்கப்பூர்லேருந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு அதானி அவர்கள் கொள்முதல் செய்து கொடுக்கிறார். இப்படி பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது. இது தொடர்பாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல நம்ம மோடி அவர்கள். அதற்காக மோடி அவர்களுக்கு எத்தனை டெம்போ பணம் போச்சு? எங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் நான்குக்கு பிறகு ஆட்சிக்கு வரப்போகிறோம். ஒட்டு மொத்தமாக களத்தில் இறங்கி எல்லா விசாரணை அமைப்பும் உள்ள தள்ளி அந்த எவ்வளோ கொள்ளடிச்சாரோ அந்த ஒட்டுமொத்த பணத்தையும் கண்டறிந்து மக்கள் முன்னாடி வச்சு அந்த பணத்தை மக்களுக்கே கொடுப்போம் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் அறைகூவல் விட்டிருக்கின்றார். நான் இந்த வீடியோவுடைய ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த அதானிக்கு ஒப்பந்தம் கொடுக்கின்ற போது இருந்த ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி. அப்படி தவறு நடந்திருந்தா அந்த தவறுக்கு முதல்ல புள்ளியார் சுழி போட்டதே காங்கிரஸ் அரசாங்கம் தான். அதனால காங்கிரஸே தொடங்கி வச்ச ஊழலை ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் அவர்கள் அம்பலப்படுத்தியிருக்கின்றார். அதாவது ஒரு நிறுவனத்துக்கு ஒப்பந்தத்தை கொடுக்குறான்னு வச்சுங்களேன், நீண்ட கால அடிப்படையில் தான் ஒப்பந்தம் கொடுப்பாங்க. நாம கூட மின்சாரத்தை கொள்முதல் பண்ணுறோன்னு வச்சுங்களேன், அந்த மின்சாரம் கொள்முதல் என்பது பனிரெண்டு ஆண்டு காலத்துக்கு அந்த மின்சார நிறுவனத்திடமிருந்து நம்ம மின்சாரத்தை கொள்முதல் பண்ணுவோம். அதுக்கு தமிழ்நாடு மின்சார வாரியமானது பிரைவேட் கிட்ட எப்படி ஒப்பந்தம் போடுவான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு யூனிட் ஆனது நாலு ரூபா அறுபது பைசா கொடுக்கணும். இந்த நாலு ரூபா அறுபது பைசான்ற விலை என்பது பன்னெண்டு வருஷத்துக்கு இதே நாலு ரூபா அறுபது பைசா தான். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கூடக்கூடாது குறையக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு தான் ஒப்பந்தமே போடுவாங்க. அதனால் திடீர்னு வந்து அதிமுக ஆட்சி இருந்துட்டு திமுக ஆட்சி வருதுன்னு வச்சுங்களேன், ஏன்பா அதிமுக ஆட்சியில் நாலு ரூபா அறுபது பைசாக்கு யூனிட் போட்டிருக்கீங்க, ஆனால் தயாரிப்பதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா தான் ஆகுது, மேலே ரெண்டு ரூபா அறுபது பைசா கூடுதலாக வாங்குறீங்க அப்படின்னு வந்து திமுக ஆட்சி வந்தால் கூட கேட்க முடியாது. ஏன்னா நீங்கள் எத்தனை நாளைக்கு மின்சாரம் வாங்குறீங்களோ இல்லை எத்தனை நாளைக்கு நிலக்கரி வாங்குறீங்களோ, எவ்வளோ ஆண்டுக்கு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்குதோ அத்தனை ஆண்டுக்கும் முதல்ல ஃபிக்ஸ் பண்ண ரேட்லேயே தான் வாங்குவாங்க. இடையில போயிட்டு யாரும் ரேட்டை குறைக்க சொல்லக்கூடாது. அதான் ஒப்பந்த புள்ளி. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் ஆட்சியில் நிலக்கரியை சோதனை பண்ணி இவ்வளோ வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தின காங்கிரஸ் அரசாங்கமானது இந்த ஊழலில் ஓரளவுக்கு தொடர்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இடையில பாஜக ஆட்சி வந்த பிறகு, யோ அதானி என்னய்யா காங்கிரஸ் ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலக்கரியை கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு வேற ஒரு நிலக்கரி கொடுக்குறியாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க முடியாது. ஏன்னா அன்னைக்கே நிலக்கரியினுடைய தரத்தை காட்டி ஒப்பந்தத்தை பெற்றிருக்கின்றார் அதானி. அதுலேயும் அதானி அவர்களை பொறுத்த வரைக்கும் சொல்லிவிட்டார், இந்த பாருங்க போலியான நிலக்கரியோ இல்லை தரம் குறைந்த நிலக்கரியோ கொடுக்கல, விலையும் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக வச்சு விற்கல, அரசாங்கத்துக்கிட்ட அன்றைக்கே ஒப்புதல் பெற்று தான் இந்த விலையை வாங்கிட்டு இருக்கேன், இதில் எப்படி ஊழல் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒப்பந்தத்தை போட்டு ஒப்பந்தத்தை பெற்று நிலக்கரியை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு பாஜக ஆட்சியில் வந்து மெகா ஊழல் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் பேசினாங்க. கடைசியில் இதனுடைய தொடக்கம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து வருது, காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேருந்தே வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு எல்லா ஊடகமும் அமைதியாயிட்டாங்களா என்னவோ தெரியலப்பா. அந்த ஊழலை பற்றி பேசவே இல்லை. ராகுல் காந்தியும் வந்து பார்த்தீங்கன்னா எதனா பேசுவார்ன்ட்டு நான் பார்த்தேன், அவரும் பேசலை, அமைதியாயிட்டாரு. தனக்குன்னு வருகின்ற போது குத்துது கொடையுது, அடுத்தவர் மீது மட்டும் பழி தூக்கி போட்டு அப்படியே கடந்து போகிறாங்க. அதனால் அன்னைக்கு இருந்த அதிமுக கூட வந்து பார்த்தீங்கன்னா தரமற்ற நிலக்கரி கொடுக்குறாங்க. அதனால் தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு எண்பதாயிரம் கோடி லாஸ் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அன்றைக்கு இருந்த மத்திய அரசாங்கத்துக்கிட்டையும் டிவிஎஸ்கிட்டையும் வந்து புகார் அளிச்சிருக்காங்க. இதில் அதிமுகவுக்கும் பங்கு இருக்குதா என்ற விஷயம் வந்து நமக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே நஷ்டமடைஞ்சிருக்கிறது இந்த நிலக்கரியினால அப்படின்னு சொல்லிட்டு தங்கமணி அவர்கள் வந்து இல்லை நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் வந்து புகார் அளித்திருப்பதாக வந்து ஒரு செய்தி நமக்கு கிடைக்கிறது. ஆக மொத்தத்தில் அதானி அவர்கள் தப்பு பண்ணியிருக்காருன்ற விஷயமா நல்லா தெரியுது. ஆனால் அந்த தப்பு காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து தொடர்ந்து இருக்கிறது. அதனால் இந்த தப்புக்கு முழு முதல் காரணம் காங்கிரஸ். அதனால் பாஜக ஆட்சியில் ஊழல் நடந்து போச்சு என்று சொல்லிட்டு மக்களிடையே அவதூறு பர பரப்பி வாக்க வாங்கலாம்னு நினைக்கிறாரு என்னவோ தெரியல. ரஃபேல் ஊழலை பற்றி பேசினார், யாரும் காதில் போட்டுக்கிற மாதிரி தெரியல. அதற்கு பிறகு வந்து தேர்தல் பத்திரம் பற்றி பேசினார், அதையும் காதில் போட்டுக்கல. கடைசியில் இண்டன்பர்க் அறிக்கையும் சேர்த்து ஊழல் புகார் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் ஒவ்வொரு முறையும் ஊழல் புகார் சொல்லுகின்ற போது புஷ்ஷுன்னு போயிடுது. என்னடா அது நமக்கு எதிராக வேட்டா வருதுன்னு சொன்ன பிறகு வாயை மூடிக்கிறாரு. அந்த மாதிரி தான் இப்போது பாஜக ஆட்சியில் நடந்திருக்குன்னா மெகா ஊழல்னு சொல்லிவிட்டு வாயை விட்டு மாட்டிக்கிட்டாரோ என்னவோ நமக்கு தெரியலைங்க. அந்த ஊழலை பற்றி முழுமையாக தெரிந்தவங்க கமெண்ட் பண்ணலாங்க, நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். என்னுடைய சிற்றறிவுக்கு நான் சொன்னேன். அதை தாண்டி பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட போகிறாராம் நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா தமிழர்களை அவமதித்து விட்டாராம் மோடி அமித்ஷா அவர்களும். அதாவது வி கே பாண்டியன் அவர்களை பற்றி மோடி அவர்கள் குறிப்பிட்டதும் அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்டதும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு குத்திக்கிச்சான். இனிமேல் தமிழர்களை அவமதிச்சுன்னு வச்சிங்களேன், உங்கள் ஆஃபீஸை முற்றுகிடுவோம், வெளியே யாருமே வர முடியாது, பெரிய நடவடிக்கைகளை இறங்குவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கிண்டலாக, ஏம்பா பாஜக அலுவலகத்தை முற்றுகை இடுறது இடுறீங்க, தப்பு கிடையாது, வரும்போது சொல்லிட்டு வாங்களேன், உங்களுக்கு சமைச்சு வைக்கிற சாப்பாடு. அதுவும் இல்லாமல் திமுகவும் காங்கிரஸும் தமிழர்களுக்கு எப்பேற்பட்ட துரோகங்களை செஞ்சுருக்காங்க. இலங்கை தமிழர் படுகொலையிலிருந்து காவிரி, முல்லை பெரியாறு, கிருஷ்ணா நதியிலிருந்து இப்படி பல மாநிலங்களில் தண்ணீரிலிருந்து நிதியிலிருந்து எல்லாவற்றிலும் தமிழக மக்களுக்கு எந்த அளவுக்கு துரோகத்தை இழைச்சிருக்குன்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த புக்கையும் போட்டிருக்கோம். அந்த புக்கையும் நாங்கள் பரிசீலிக்கிறோம், சொல்லிவிட்டு வாங்களேன். அதுவும் இல்லாமல் என்னைக்கு பாஜக அலுவலகத்தை முற்றுகையிறீங்கன்னு சொல்லுங்கள், அன்னைக்கு நாங்கள் தமிழக மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் திமுக காங்கிரஸ் என்ன துரோகங்கள் செய்திருக்குதோ அந்த துரோகங்களுடைய காணொலியை வெளியிடுறோம் எங்களுடைய இணையதளத்தில். என்னைக்கு வந்து முற்றுகையிட போகிறீங்க, முன்னாடியே சொல்லிட்டு வாங்கப்பா, சோறாக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கிண்டல் பண்ணியிருக்கின்றார். காங்கிரஸ் கட்சிக்கு தேவையா? காங்கிரஸை விடவா பாஜக தமிழர்களுக்கு துரோகம் பண்ணியிருக்கிறது? இது எல்லா கட்சிக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு தனிப்பட்ட நபரை பற்றி பேசுனதுக்கு ஒட்டுமொத்த தமிழர்களையும் அவமதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் களத்தில் இறங்கி பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடுவேன்னு சொல்கிறதெல்லாம் ஓவரு. இரண்டாவது வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில பொதுச்செயலாளர் காண்டிபன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்களுடைய ஒரு வருட செல்போன் உரையாடலை எடுத்து நீங்கள் ஒட்டுமொத்தமாக அலசி பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரை இவர் தான் பின்னாடி இருந்து இயக்கினார் என்ற விஷயமானது நன்றாக தெரியும். அதனால் சவுக்கு சங்கரும் அண்ணாமலை அவர்களும் ரெண்டு பேரும் கைகோர்த்து கொண்டு மாநிலத்துக்கு எதிராகவும் தேசத்துக்கு எதிராகவும் பல்வேறுபட்ட அவதூறுகளையும் பொய் பரப்புரையும் செஞ்சிருக்கிறாங்க. அதனால் அண்ணாமலை அவர்களையும் சரி சவுக்கு சங்கருடன் சேர்த்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில பொதுச்செயலாளர் காண்டிபன் அவர்கள் போயிட்டு சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் புகார் கொடுத்துருக்காருங்க. உண்மையாகவே வந்து சவுக்கு சங்கர் அண்ணாமலை அவர்களை இயக்கியிருப்பாரா? காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் தலை தூக்க முடியாது. என்ன சொல்கிறீங்க? அண்ணாமலை இல்லைனா கூட காங்கிரஸ் கட்சி தலை தூக்காதா? அறுபது ஆண்டு காலமாக ஒன்றும் பண்ண முடியாதவங்க நம்ம செல்வ பெருந்தகை வந்த பிறகு அண்ணாமலை ஓச்சிட்டா தலை தூக்கிடும்னு நினைக்கிறாங்களா? அதற்காக தான் சவுக்கு சங்கருடன் கோத்து விட்றாங்களா? இருபத்தி நான்கு மணி நேரம் அண்ணாமலையும் பாஜகவையும் வச்சு செஞ்சுட்டு இருந்த சவுக்கு சங்கரை அண்ணாமலை அவர்களை இயக்கிறாரா? காங்கிரஸ் கட்சியுடைய நினைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு ஆதரவாக தான் இருந்தார். ஆனால் திமுகவை வசைப்பாடி தீர்த்தார், திமுக மீது ஊழல் புகார் சொன்னார். ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் இருக்கக்கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய கிளை கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக கட்சியினுடைய கிளை அலுவலகம் கிளை கட்சியாக இருக்கிறது. இந்த கிளை கழகமானது தாய் கழகமாக இருக்கக்கூடிய திமுக மீது புகாரை தெரிவித்த சவுக்கு சங்கர் அண்ணாமலை சொல்லி தான் இதெல்லாம் செஞ்சிருப்பார். ஏன்னா அண்ணாமலைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையில் நண்பர்கள் இருந்தாங்க. அதை விட மத்திய அரசாங்கம் வந்து பிஜேபியாக இருந்தது. அவனுடைய உளவுத்துறை மூலமாக என்னென்ன தவறுலாம் தமிழ்நாட்டில் நடக்குதோ அதெல்லாம் அண்ணாமலைக்கு சொல்லி, அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர்கிட்ட சொல்லி இதை அம்பலப்படுத்தியிருக்கிறாரு. இந்த போன் உரையாடலை மட்டும் கண்டுபிடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், சவுக்கு சங்கருக்கு ஆதாரமாக கொடுத்து அத்தனையும் அண்ணாமலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில பொதுச்செயலாளர் காண்டிபன் அவர்கள் புகார் அளித்திருக்கின்றார். கற்பனைக்கு ஒரு அளவில்லையா? அண்ணாமலை மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், அதற்கும் ஒரு அளவில்லையா? என்னென்னத்தை போய் புகார் அளிக்கிறாங்க பாருங்க. சரிங்க, இது உண்மையா பொய்யா? இதையெல்லாம் வெளியே கொண்டு வருவது, காங்கிரஸ் கட்சிக்கு பதிலடி கொடுப்பது எல்லாம் அண்ணாமலைய வேலை. சரி, ஊழலை பற்றி நான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.